Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இன்றைய நாடாளுமன்ற அமர்வு புதிய சபாநாயகர் நியமனம். மின்கட்டண திருத்தம் தொடர்பில் வெளியான முக்கிய தகவல். வெளிநாடொன்றிலிருந்து இலங்கைக்கு நேரடி விமான சேவை ஆரம்பம். ஒவ்வொரு வீட்டிற்கும் 50,000 ரூபாய் அரசாங்கம் விடுத்துள்ள முக்கிய அறிவிப்பு. ரைஸ், கொத்து உள்ளிட்ட பல உணவுகளுக்கு அதிகபட்ச சில்லறை விலை. இலங்கை போக்குவரத்து சபை பேருந்தில் மோதி பெண் மரணம், சாரதி மற்றும் நடத்துனர் நையப்புடைப்பு. ஞானசாரர் கைவசம் இருக்கும் முக்கிய தகவல்கள் அனுரவிடம் வாய்ப்பு கோருகிறார். வடகிழக்கில் கொட்டி தீர்க்கப் போகும் மழை, பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. தொடர்பான விரிவான செய்திகள். சபாநாயகர் பதவியிலிருந்து அசோக சபமல் ரன்வில பதவி விலகியதாக நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோகணதீர உத்தியோகபூர்வமாக சபையில் அறிவித்துள்ளார். இதனையடுத்து 10வது நாடாளுமன்றத்தின் புதிய சபாநாயகராக ஜெகத் விக்ரமரத்ன நியமிக்கப்பட்டுள்ளார். புதிய சபாநாயகராக ஜெகத் விக்ரமரத்னவின் பெயரை பிரதமர் ஹரிணி அமரசூரிய முன்மொழிந்துள்ள நிலையில் நாடாளுமன்றத்தின் புதிய சபாநாயகராக ஜெகத் விக்ரமரத்ன பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வு ஆரம்பமாகியிருந்த நிலையில் பிரதி சபாநாயகர் டி.சி. சாலி தலைமையில் இன்றைய அமர்வு ஆரம்பமாகியது. இதன்போது புதிய ஜனநாயக முன்னணி கட்சியின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினராக ஃபைசர் முஸ்தபா சத்திய பிரமாணம் செய்து கொண்டுள்ளார். இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக சுஜீவ சேனசிங்கம், மனோ கணேசன், மொஹமட் முத்து இஸ்மாயில் மொஹமட் ஆகியோரும் நாடாளுமன்ற உறுப்பினராக சத்திய பிரமாணம் செய்து கொண்டனர். இன்றைய அமர்வின் போது முற்பகல் 11 மணி முதல் பிற்பகல் 3 மணி வரை பாடசாலை மாணவர்களுக்கான காகித தாதிகளுக்கான ஒதுக்கீடுகளை மேற்கொள்வது தொடர்பான குறைநிரப்பு தொகை மதிப்பீடு விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு நாளை மீண்டும் இந்த விவாதம் தொடரவுள்ளது. இதற்கமைய முன்னர் தீர்மானிக்கப்பட்டதற்கு அமைய 2024 வீதி அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பான ஒதுக்கீடுகளை மேற்கொள்ளும் குறைநிரப்பு தொகை மதிப்பீடு விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்படாது. இதன் பின்னர் பிற்பகல் 3 மணி முதல் பிற்பகல் 6:30 மணி வரை சர்வதேச இறையாண்மை பத்திரங்களை மறுசீரமைப்பது தொடர்பில் எதிர்க்கட்சியால் கொண்டுவரப்படும் சபை ஒத்திவைப்பு பிரேரணை தொடர்பான விவாதத்துக்கு நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. நாளை புதன்கிழமை முற்பகல் 9:30 மணிக்கு நாடாளுமன்றம் கூட இருப்பதுடன் முற்பகல் 9:30 மணி முதல் முற்பகல் 10:30 மணி வரை வாய்மூல விடைக்கான கேள்விகளுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது.
இதனைத் தொடர்ந்து முற்பகல் 10:30 மணி முதல் பிற்பகல் 5 மணி முதல் நாள் ஒத்திவைக்கப்பட்ட பாடசாலை மாணவர்களுக்கான காகித தாதிகளுக்கான ஒதுக்கீடுகளை மேற்கொள்வது தொடர்பான குறை நிரப்பு தொகை மதிப்பீடு பற்றிய விவாதத்தை நடத்துவதற்கும் இங்கு தீர்மானிக்கப்பட்டது. இதற்கமைய முன்னர் தீர்மானிக்கப்பட்ட வர்த்தமானி அறிவித்தல்களில் வெளியிடப்பட்ட இவ்விடயங்களை பிறிதொரு தினத்தில் விவாதத்துக்கு எடுக்கவும் தீர்மானிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பிற்பகல் 5 மணி முதல் பிற்பகல் 5:30 மணி வரை சபை ஒத்திவைப்பு நேரத்தின் போதான 2 கேள்விகளுக்கும் நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. மின்சார கட்டண திருத்த யோசனைக்கான பொதுமக்களின் கருத்துக்களை பெறும் நடவடிக்கை இன்று முதல் ஆரம்பிக்கப்படும் என இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதன்படி ஜனவரி 8ஆம் தேதி வரை இந்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. இது தொடர்பான கருத்துக்களை இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு 6வது தளம், இலங்கை வங்கி வர்த்தக கோபுரம், கொழும்பு 3 என்ற முகவரி அல்லது info@fuel.government.lk என்ற மின்னஞ்சலூடாகவும் பொதுமக்கள் அனுப்பலாம். அத்துடன் 0764271030 என்ற வாட்ஸ்அப் எண்ணிலும் நீங்கள் கருத்துக்களையும் ஆலோசனைகளையும் சமர்ப்பிக்கலாம். பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவுக்கு வருகை தந்தோ அல்லது மாகாண மட்டத்தினால் ஒதுக்கப்பட்ட இடங்களுக்கு சென்றோ கருத்துக்களை சமர்ப்பிக்க முடியும் என ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. புதிய வருடத்தில் முதல் 6 மாதங்களுக்கு மின் கட்டணத்தை திருத்தம் செய்யாமல் பராமரிக்க வேண்டும் என மின்சார சபை பரிந்துரைத்திருந்தது. இதன்படி குறித்த யோசனையை ஆணைக்குழுவால் மீளாய்வு செய்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதுடன் பொதுமக்களின் கருத்துக்களுக்காக முன்மொழிவு அடங்கிய வரைவு காட்சிப்படுத்தப்படும். இலங்கை மின்சார சபையினால் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள மின்சார கட்டண திருத்த யோசனை தொடர்பான இறுதி தீர்மானம் எதிர்வரும் ஜனவரி மாதம் 17ஆம் தேதி அறிவிக்கப்படும் என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஏர் அஸ்தானா விமான நிறுவனம் 2025 குளிர்காலத்தையொட்டி இலங்கைக்கான நேரடி விமான சேவையை உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்துள்ளது. அதன் தொடக்க விமானம் நேற்று திங்கட்கிழமை பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்தது. விமான நிலையம் மற்றும் ஏவியேஷன் சர்வீசஸ் லிமிடெட் ஏற்பாடு செய்திருந்த நிகழ்வில் வந்திறங்கிய முதல் விமானம் நீர்ப்பீரங்கி வணக்கத்துடன் வரவேற்கப்பட்டது. இலங்கை சுற்றுலா ஊக்குவிப்பு பணியகத்தால் ஒருங்கிணைக்கப்பட்ட பாரம்பரிய கண்டிய நடன நிகழ்ச்சியுடன் பயணிகள் மற்றும் பணியாளர்களும் வரவேற்கப்பட்டனர். இந்த முதல் விமானத்தில் 150 பயணிகளும் 8 ஊழியர்களும் இருந்தனர். இந்த விமானங்கள் ஒவ்வொரு வாரமும் 4 நாட்களில் கஜகஸ்தானின் அல்மாட்டி சர்வதேச விமான நிலையத்தில் இருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைய திட்டமிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் மானியம் என்ற தலைப்பில் ஒவ்வொரு வீட்டிற்கும் 50,000 ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்படும் என சமூக வலைதளங்களில் தற்போது பொய்யான செய்தி பரவி வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
குறித்த அறிவிப்பை இன்று அரசாங்க தகவல் திணைக்களம் விடுத்துள்ளது. தகவல் திணைக்களம் வெளியிட்ட அறிவிப்பில் அந்த செய்தியுடன் போலி இணைப்பு குறிப்பிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இந்த செய்தி முற்றிலும் பொய்யானது எனவும் இவ்வாறானதொரு வேலை திட்டம் தொடர்பான தீர்மானத்தை அரசாங்கம் எடுத்திருந்தால் அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தி மாநாட்டில் பொதுமக்களுக்கும் ஊடகவியலாளர்களுக்கும் தெரிவிப்பது அரசாங்கத்தின் முறையாகும் எனவும் அந்த அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் சமூக ஊடக ஆர்வலர்கள் இவ்வாறான பொய்யான செய்திகளை வெளியிடுவதை தவிர்க்குமாறும் ஆதாரமற்ற பொய்யான செய்திகளை ஏற்றுக்கொள்ளவோ அல்லது பகிர்வதையோ தவிர்க்குமாறும் அந்த அறிவிப்பில் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. அரசாங்கம் ரைஸ், கொத்து, பான் உள்ளிட்ட பேக்கரி பொருட்கள், குடிநீர் போத்தல்கள், உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் உப்பு, பருப்பு, வெங்காயம், உருளைக்கிழங்கு போன்ற இறக்குமதி செய்யப்பட்ட அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் உள்ளிட்ட பல உணவுப் பொருட்களுக்கு அதிகபட்ச சில்லறை விலை விதிக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி எதிர்காலத்தில் பல அத்தியாவசிய பொருட்களுக்கு அதிகபட்ச சில்லறை விலையை விதிக்க வர்த்தகம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சு தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நாட்டில் கடுமையான சுரண்டலுக்கு ஆளாகும் நுகர்வோரை காக்கும் நோக்கில் இந்த தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது. இது தொடர்பில் நுகர்வோர் விவகார அதிகார சபை செயற்பட்டு வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் விலைகள் விரைவில் மக்களுக்கு அறிவிக்கப்படும் எனவும் அந்த தகவல்கள் தெரிவிக்கின்றன. இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான இலங்கை போக்குவரத்து சபை பேருந்தின் சாரதி மற்றும் நடத்துனரை தாக்கிய நபர்களை கைது செய்யுமாறு ஹட்டன் இலங்கை போக்குவரத்து சபை டிப்போவின் கட்டுப்பாட்டு அதிகார சபை வெல்லம்பிட்டி போலீசாரிடம் கோரியுள்ளது. பெண்ணொருவர் குறித்த பேருந்தில் மோதி உயிரிழந்ததாக கூறப்படும் நிலையில் பொதுமக்கள் சாரதி மற்றும் நடத்துனர் மீது தாக்குதலை மேற்கொண்டனர். கொழும்பு ஹட்டன் தடவழி இலங்கை போக்குவரத்து சபை பேருந்து ஒன்று வெல்லம்பிட்டிய கொட்டிகாவத்தை பகுதியில் மோட்டார் சைக்கிள் வீதியின் குறுக்கே சறுக்கி விழுந்த போது அதில் பயணித்த பெண் மீது பேருந்து ஏறி உயிரிழந்துள்ளார். இதனையடுத்து பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனரிடம் கோபமடைந்து அவர்களை கொடூரமாக தாக்கியுள்ளனர். சாரதி தன்னை தாக்க வேண்டாம் என கெஞ்சிய போதும் மக்கள் அவரை தொடர்ந்து தாக்கியதனால் சாரதிக்கு காயம் ஏற்பட்டுள்ளது. பொதுமக்களின் தாக்குதலில் காயமடைந்த பேருந்தின் சாரதி வெல்லம்பிட்டி போலீசாரினால் கைது செய்யப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட வேண்டும் என கூறப்பட்ட போதிலும் வெல்லம்பிட்டி போலீஸ் அதிகாரிகள் சாரதியை மருத்துவமனைக்கு அழைத்து செல்லவில்லை. விபத்து தொடர்பான சட்டத்தை உரிய முறையில் நிறைவேற்றுவது போலீசாரின் பொறுப்பாகும் என டிப்போ கட்டுப்பாட்டு அதிகார சபை கூறியுள்ளது. அத்துடன் போலீசார் தமது பொறுப்பை உரிய முறையில் நிறைவேற்றிய போதிலும் விபத்து இடம்பெற்ற இடத்தில் இருந்த சிலர் சாரதியையும் நடத்துனரையும் தாக்கியுள்ளதை வன்மையாக கண்டித்துள்ளார். சாரதி மற்றும் நடத்துனரை தாக்கிய நபர்களை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த வெல்லம்பட்டி காவல்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காவிட்டால் ஹட்டன் இலங்கை போக்குவரத்து சபை டிப்போ ஊழியர்கள் தொழிற்சங்க போராட்டத்தில் ஈடுபட திட்டமிட்டுள்ளதாக கட்டுப்பாட்டு அதிகார சபை மேலும் தெரிவித்துள்ளது. அதேவேளை சம்பவம் இடம்பெற்ற போது பேருந்தில் இருந்த பயணியொருவர் சாரதியையும் நடத்துனரையும் தாக்கியதை செல்போனில் பதிவு செய்து சமூக வலைதளங்களில் வெளியிட்டுள்ளார். நாட்டில் அதிகரித்து வரும் இனவெறி மற்றும் மதவெறி குறித்து தாம் சேகரித்துள்ள முக்கியமான தகவல்களை பெற்று விவாதிக்க ஒரு முறையான நிறுவனத்தை நிறுவுமாறு பொதுபல சேனாவின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரர் ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். ஊடகங்கள் மத்தியில் உரையாற்றிய அவர், எனினும் குற்றப்புலனாய்வு துறையிடம் இல்லாத தகவல்கள் கூட தன்னிடம் இருப்பதாக கூறியுள்ளார். இந்த தகவல்களை தாம் வைத்திருப்பதில் எந்த அர்த்தமும் இல்லை. தாம் இந்த அரசாங்கத்தை நம்புவதால் அவற்றை அரசாங்கத்தால் நிறுவப்பட்ட ஒரு உண்மையான நிறுவனத்திடம் ஒப்படைக்க விரும்புவதாக தேரர் குறிப்பிட்டுள்ளார். மகா சங்கத்தினராக பண்டைய காலங்களில் இருந்து நாட்டையும் தேசத்தையும் பாதுகாக்கும் பொறுப்பு தங்களுக்கு உள்ளது. கடந்த காலங்களிலும் தங்கள் அந்த கடமைகளை செய்த போதும் துரதிர்ஷ்டவசமாக எவரும் தங்களின் பேச்சை கேட்கவில்லை. அதற்கு பதிவாக நாட்டில் இனவெறியை உருவாக்கியவர்கள் போல தாம் நடத்தப்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இனவெறி மற்றும் மத சகிப்பின்மை இல்லாத சூழலை உருவாக்க இப்போது நாடு ஒரு நல்ல வாய்ப்பை பெற்றுள்ளது என்று குறிப்பிட்டுள்ள ஞானசாரர், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்தியாவுக்கு செல்வதற்கு முன்னர் சில மதிப்புமிக்க கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார் என்று தெரிவித்துள்ளார். தனது உரையில் எந்த ஒரு இனவெறி நடவடிக்கைகளையும் அனுமதிக்கப் போவதில்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே இந்த வாக்குறுதியை தாம் மரியாதையுடனும் ஒப்புதலுடனும் முழுமையாக ஆதரிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். பல வருட இனவெறி மற்றும் பிரிவினைவாதத்தால் இலங்கை தேசம் சோர்வடைந்துள்ளது என்றும் தேரர் இதன்போது சுட்டிக்காட்டினார். தென்கிழக்கு வங்காள விரிகுடா கடற்பரப்புகளுக்கு மேலாக தற்பொழுது நிலவும் தளம்பல் நிலை மேலும் தொடரும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. அது மேலும் பலவடைந்து அடுத்த 2 நாட்களில் மேற்கு வடமேற்கு திசையில் இலங்கையின் வடக்கு பகுதியை அண்டியதாக தமிழ்நாட்டு கரையை நோக்கி நகரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. பொதுமக்கள், குறிப்பாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் வசிப்பவர்கள் இந்த விடயம் தொடர்பாக வளிமண்டலவியல் திணைக்களத்தால் வழங்கப்படும் எதிர்கால ஆலோசனைகள் தொடர்பாக அவதானமாக இருக்குமாறு வேண்டிக் கொள்ளப்படுகிறீர்கள். வடக்கு, கிழக்கு, வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. வடக்கு, கிழக்கு, வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டர் அளவான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.